PGurus நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருப்பவர் தமிழக பாஜகவின் பொருளாளரும் மூத்த தலைவருமான திரு எஸ் ஆர் சேகர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் கார்த்தி.
முதல்ல வாழ்த்துக்கள். மூன்றாவது முறையா மகாராஷ்டிரா தேர்தலில் வந்து வெற்றி பெற்றிருக்கீங்க. அந்த சூட்சுமம் என்ன? எந்த எல்லா மாநிலத்திலையும் ஆன்டி இன்கும்பன்சின்னு ஒண்ணு இருக்கும், அதுல வந்து ஆட்சி மாற்றம் இருக்கும். ஆனா தொடர்ந்து நீங்க வந்து மூணாவது தடவை ரெண்டாவது தடவைன்னு சொல்லிட்டு ஆட்சி பிடிக்கிறீங்க. இதே மகாராஷ்டிரா தான் உங்களுக்கு லோக்சபா தேர்தலில் பின்னடைவு கொடுத்தது. பட் இங்க வந்து ஒரு சுனாமி அலையா வெற்றி பெற்றிருக்கீங்க. என்ன மாதிரியான சூட்சமும் கடைபிடிக்கப்பட்டது?
நான் வந்து நம்ம நிறைய நன்மைகள் செய்திருக்கிறோம், ஆட்சி நன்றாக இருக்கிறது, நிறைவேற்றப்பட்ட திட்டங்கள் எல்லாம் சரியான முறையில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. எல்லாத்துக்குமான அத்தாட்சி தான் இன்னைக்கு போட்டிருக்கிற ஓட்டு. ஏன் இதை பார்லிமெண்ட்ல போடல, இப்ப மட்டும் போட்டிருக்காங்க? ஆறு மாசத்துக்கு முன்னால மக்களுக்கு இந்த மாதிரி மனநிலைமை இல்லையா என்று நீங்கள் கேட்கிற கேள்வி வந்து நியாயமான கேள்வி. நான் வந்து அரசியல்ல இருக்கக்கூடியவன், அதே சமயத்துல வந்து ஆர்எஸ்எஸ் அடிப்படை உறுப்பினர். அந்த வகையில பார்த்தா எனக்கு தோன்றுவது என்னவென்றால், எவ்வளவுதான் நன்மைகள் செய்தாலும், எவ்வளவுதான் மக்களுக்கு நம்ம வந்து நெருக்கி இது திட்டங்களை கொடுத்தாலும், அதை அவர்களுக்கு கொண்டு நான் தான் செஞ்சேன்னு சொல்லணும், நான் தான் செஞ்சேன்னு சொல்லணும், நாம செஞ்சதை அவர்கள் உணரணும். இந்த ரெண்டும் நடந்தாதான் அந்த ஓட்டு நமக்கு என்கேஷ் ஆகும். அதை இந்த முறை செய்திருக்கிறோம். பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல வெறும் பிரச்சாரத்தோட மட்டுமே இருந்தது. இந்த முறை மட்டும் திடீர்னு எப்படி செஞ்சீங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த முறை வந்து ஆர்எஸ்எஸ் களமிறங்கி இருக்கிறது. அதாவது ஒரு ஐம்பது அறுபது பரிவார இயக்கங்கள் சேர்ந்த ஒரு மாபெரும் இயக்கம் ஆர்எஸ்எஸ். அது மக்களோடு நாடி துடிப்பைத்திருந்தது, மக்களோடு நேரில் வந்து பணி செய்வது. அந்த வகையில் அவர்கள் வந்து இந்த திட்டங்களை நாங்கள் தான் செய்தோம் என்பதை அவர்களுக்கு உணரச் செய்கின்ற வகையில் நேரடியாக களமிறங்கினது மேஜர் ரீசன்ங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. ஏனென்றால் இதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலுல ஃபுல்லா இறங்குச்சு. அதனுடைய வெளிப்பாடு தான் நம்ம மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சோம். பத்தொன்பதுல இறங்குனாங்களா இறங்கலையா, வெளியே ஜெயிக்கலையா இருக்கலையாலாம் நீங்க எல்லாம் கேட்கலாம். அதெல்லாம் எப்படி இருந்தாங்க கூட இருபத்தி நாலுல அந்த அளவுக்கு இல்லை. அதனால இப்ப இறங்கி இருக்கிறோம். அதோடு சேர்ந்து அதாவது என்ன சொல்லலாம், எவ்வளவுதான் நன்மை செய்தாலும் கோபுரத்தின் மீது ஏறி சொல்லுகின்ற போதுதான் நீங்கள் யார் என்பது மக்களுக்கு தெரியும். அந்த கோபுரத்தின் மீது ஏறி சொல்லுகின்ற பிளாட்ஃபார்ம் தான் ஆர்எஸ்எஸ். அதை செய்திருக்கிறது. எனவே அதனால நடந்திருக்கிறது என்பது என்னுடைய ஆஹ் திட்டவட்டமான அபிப்பிராயம்.
யாரு முதலமைச்சருக்கான வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம்? ஏன்னா பிஜேபி தனி பெரும்பான்மையா ஸ்ட்ரைக் ரேட் எண்பதுக்கு மேல வச்சு நூத்தி முப்பத்தி இரண்டு இடங்கள் ஜெயிச்சீங்க. பட் ஃபேஸா போன தடவை சிஎம்மா இருந்தது வந்து ஷிண்டே அவர்கள். ஸோ இந்த தடவை யாரு சிஎம் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம்? பாஜக விட்டு கொடுக்குமா இல்ல பாஜக தலைமை தான் வருமா?
சார், விட்டு கொடுப்பதற்கு நம்ம என்ன சாமியார் மடமா நடத்திக்கிட்டு இருக்கோம் அரசியல்ல? இந்த முறை வந்து நமக்கு கிளைம் பண்ணுவதற்கு உண்டான எல்லா தகுதியும் இருக்கு. அறுதி பெரும்பான்மை, அப்சல்யூட் மெஜாரிட்டி, ஹையஸ்ட் எம்எல்ஏக்கள் இருக்கக்கூடிய கட்சி. அதனால விட்டு கொடுப்பது என்கின்ற கேள்வி அரசு தேவையில்லாத கேள்வி. It is irrelevant here now. ஒன்று. ரெண்டாவது, பாஜக வேட்பாளர் தான் வருவார். ரெண்டு. மூன்றாவது, உங்களுக்கு எங்களுக்கும் தெரிஞ்சது வந்து ஏற்கனவே துணை முதலமைச்சராக இருந்தவர், ஏற்கனவே முன்னணியில் இருக்கக்கூடியவர் என்கின்ற முறையில் ஒரு இளைஞர், ஒரு செயல்பாட்டு திறன் மிக்கவருங்கிற வகையில தேவேந்திர பட்னாவிஸ் அவர்களுக்கான வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதாக நான் நினைக்கிறேன்.
அடுத்தது இன்னொன்னு இந்த சைட்ல இருந்து ஒரு குற்றச்சாட்டுகள் என்னன்னா, ஹரியானா அப்ப நடத்த வேண்டிய தேர்தலை சில மாதம் மாதம் காலம் தள்ளி மகாராஷ்டிரால செஞ்சாங்க. அப்ப அந்த காலத்தை வந்து அஹ் அப்ப ஆழ்ந்த அரசாங்கம் பாஜக அரசாங்கம் நிறைய நலத்திட்டங்கள் கொடுத்தனாலதான் இந்த வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுறாங்க.
அதாவது வெற்றிக்கு கிளைம் பண்ணுவதற்கு ஒருத்தர் தான் வருவார், என்னாலதான் ஆக்ஷன் பாரு. தோல்விக்கு வந்து எக்கச்சக்கமான பேர் தூக்கி போட்டுருவாங்க, எக்கச்சக்கமான விஷயங்கள் எடுத்து போடுவாங்க. இப்ப ஆஹ் இந்த வெற்றியை பொறுத்த இந்த நலத்திட்டங்களை எல்லாம் கொண்டு சேர்த்ததுனால் வந்ததுனால வெற்றினா, அப்ப மூணு மாசத்துல செஞ்சதுதான் இதனுடைய பலனா? இல்ல, இது தோற்றவர்கள் வைக்கின்ற ஒப்பாரி அலறல். அதனால சொல்லுகிறார்கள், தேடி கண்டுபிடிக்கிறாங்க. இப்ப பாருங்களேன், இன்னைக்கு கூட ஸ்டாலின் அவர்கள் வந்து ஜார்க்கண்ட் மாநில வெற்றிக்கு மதசார்பற்ற தன்மை தான் காரணம், அதனால வெற்றி பெற்றிருக்கிறார்கள். மதசார்பற்ற தன்மைக்கு கிடைத்த வெற்றி. அப்ப என்ன அர்த்தம்? மகாராஷ்டிராவுக்கு என்ன அதுக்கு பேர் என்ன அர்த்தம்? அதுக்கு பேர் என்ன? ஆஹ் அதனால இது வந்து புளித்து போன வார்த்தைகள் கேட்டு கேட்டு இது பர்ஃபார்மன்ஸுக்கும் யூனிட்டிக்கும் மக்கள் வைத்திருக்கிற நம்பிக்கைக்கும் கிடைத்த வாக்கு. It is a faith on B J P government, it is a performance on B J P government. அதனால வந்தது. காங்கிரஸ் மீது இருக்கிற மிகப்பெரிய அதிருப்தி, அவங்களுக்குள்ள எக்கச்சக்க கோஷ்டி இருந்து போச்சு வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதை விட மிக முக்கியமான விஷயம் வந்து நம்ம பார்க்கறது என்னன்னு கேட்டா, உத்தவ் தாக்கரே, பால் பால் தாக்கரேனுடைய பையன், சிவசேனா, பாம்பே மகாராஷ்டிரா வந்து இந்துக்களின் மீது ஒரு மிகப்பெரிய அசால்ட் ரொம்ப காலமா நடந்துச்சுங்க.
தாவூத் இப்ராஹிம் அந்த மாதிரியான கோஷ்டியெல்லாம் ஒரு நிழல் உலக தாதாக்கள்லாம் பெரும்பான்மையில் ஆட்சி செய்த மாநிலம் அது. அந்த அசால்ட்டுக்கு வந்து ஒரு வடிவம், எதிர் வடிவம் கொடுத்தது வந்து பால் தாக்கரே. அவருக்கு சப்போர்ட் பண்ணி நாம வந்து பிஜேபி அங்க சப்போர்ட் பண்ணி இருந்தது. அதனால நிறைய முறை எங்க ஆட்சி அமைஞ்சது. அதனால ஹிந்து கன்சாலிடேஷன் நடந்துச்சு. எதற்காக ஒரு கட்சி ஆரம்பிக்கப்பட்டு எதற்காக ஒரு லட்சியத்தோடு செயல்பட்டதோ அந்த கட்சி போய் அந்த லட்சியத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு சரத்பவார்லாம் டோட்டலி இந்த மாதிரி எண்ணங்களே இல்லாத, இந்து கன்சாலிடேஷன், இந்துக்கு ஒற்றுமைக்கெல்லாம் அவர் ஆதரவான ஆள் அல்ல. முழு முழுக மிகப்பெரிய அரசியல் எண்ணம் மட்டுமே உள்ளவர். காங்கிரஸ், அதுவும் ராகுலுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த காங்கிரஸ் மிக மோசமான ஆன்டி இந்து பாலிசிஸ். இந்த உத்தவ் தாக்கரே வந்து பிஜேபி மேல கோச்சுக்கிட்டு, ஏரி மேல கோச்சுக்கிட்டு ஏதோ பண்ணாங்க போவாங்கங்கிற மாதிரி அவரு அங்க போய் சேர்ந்தாரு. மக்கள் சரியான அடி கொடுத்தாங்க. இந்த எதற்காக நீ உருவானாயோ அந்த சித்தாந்தத்தை காலில் போட்டு மிதித்து அவர்களுக்கு எதிராக போனாய் என்பதை வெட்ட வெளிச்சமாக பச்சையாக சொல்லிவிட்டார். அதுதான் இந்த பிஜேபியினுடைய எக்ஸாம்பிளரி, எக்ஸ்ட்ராடினரி, எக்ஸலண்ட் பெர்ஃபார்மன்ஸுக்கான மையப்புள்ளி.
ஆனா இவ்வளோ பெரிய வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கணிச்சிருந்தீங்களா? பிஜேபி தரப்புல இருந்து இவ்வளோ பெரிய வெற்றி வரும்னு சொல்லிட்டு நினைச்சிருந்தீங்களா?
நான் வந்து அரசியல்வாதி மாதிரி பேச விரும்பல. அதெல்லாம் எங்களுக்கு தெரியுங்க, நாங்க ஜெயிச்சிருவோங்க, நாங்க அதெல்லாம் நம்பணுங்க, வெளியில சொல்லிங்க, ரகசியங்க அப்படி இந்த மாதிரி வார்த்தைகளை நான் பயன்படுத்த தயாரா இல்லை. வெற்றி பெறுவோம், ஆட்சி அமைப்போம், இது மட்டும்தான் எங்களுக்கான நம்பிக்கை. கீழ்மட்டத்தில் இறங்கி வேலை செய்கின்ற போது அந்த நாடியை பார்க்க முடிந்தது, ஆதரவு நாடியை பார்க்க முடிந்தது. இரண்டாவது முக்கியமான விஷயம் வந்து பெண்கள் வந்து அதிகமான சதவீதம் வெளியே வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. மக்கள் நலத்திட்டங்களை அவரை போய் சேர்ந்துச்சு, அதுல வந்து இம்ப்ரெஸ் ஆகி அவங்க ஓட்டு போட்டாங்க. அதே மாதிரி வந்து ஆன்டி ஹிந்து கன்சாலிடேஷன் நடக்கின்ற போது அதை பார்த்து உணர்ந்த ஹிந்துக்கள் அவங்க கன்சாலிடேட் இயல்பாக ஆனார்கள். ஏன்னா ஹிந்து கன்சாலிடேஷன் பண்றதுக்கு எந்த ஆர்கனைசேஷன் கிடையாது எக்ஸப்ட் ஆர்எஸ்எஸ். அந்த ஆர்எஸ்எஸ்னால அத்தனை பேரையும் ஒன்றிணைக்கக்கூடிய அளவுக்கு அதுக்கு மிகப்பெரிய அளவுல, அதாவது வார்டு லெவல்ல பூத்து லெவல்ல ஒரு ஐம்பது பேர் இருந்தால் தான் முடியும். அந்த மாதிரி எல்லாம் அதுக்கு ஏற்பாடுகள் கிடையாது. இயல்பாக உணர்வு பூர்வமாக மக்கள் கண்ணுல பார்த்து அதை உணர்ந்து இந்துக்கள் கன்சாலிடேட் ஆரம்பிச்சாங்க. பயன்பெற்ற பெண்கள் வெளியே வந்து முழுவதுமாக ஓட்டு போட ஆரம்பித்தார்கள். எதிரியினுடைய எண்ணங்களை வாக்காளர்கள் உணர ஆரம்பித்தார்கள். எனவே அவர்களை பனிஷ் பண்ணியிருக்காங்க என்றுதான் நான் நினைக்கிறேன்.
ஆஹ் எதிர்த்தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, மக்களோட மனநிலை வந்து இந்த தேர்தல்ல பிரதிபலிக்கல, மக்களோட மன மனநிலை வேற மாதிரி இருந்தது, ஆனா தேர்தல்ல மோசடி நடந்திருக்கு அப்படிங்கிறது இவிஎம் தாண்டியும் பெரிய குற்றச்சாட்டு எதிர்கட்சிகள் வைக்கிறாங்களே.
சந்தோஷமா வைங்க, நல்லா வைங்க. கையால் ஆகாதவன் அப்படித்தானே பண்ணுவான். தோத்தவன் காரணம் கண்டுபிடிப்பான்ல, கண்டுபிடி, பேசு, ஒப்பாரி வை, குற்றச்சாட்டு சுமத்து ஆதாரங்களை கொண்டு போய் பார்ப்போம். ஒண்ணுமே பண்ண முடியாது. இது போற போக்கில் எதையோ வீசி எறிஞ்சிட்டு போன கதை தான் இது. இது எங்களுக்கு அதிசயம் இல்லை. ஏன்னா இதைத்தான் காங்கிரஸ் இதுவரை செய்து கொண்டிருக்கிறது, இதைத்தான் தோற்றவர்கள் இதுவரை செய்து கொண்டிருக்கிறார்கள். நாங்க பிஜேபி இதுவரை அந்த மாதிரி எங்கேயுமே சொன்னது இல்லையே. அதனால சொல்லுங்க, சந்தோஷமா சொல்லுங்க. சொல்லிட்டு பாவம் ஒப்பாரி வச்சு அழுதுகிட்டே கிடங்க. என்ன ரியல் ப்ராப்ளம், அதை எப்படி கரெக்ட் பண்றது, அதுக்கு அதை மாற்றி அமைத்து அடுத்த கட்டத்துக்கு போவது, இது என்னைக்குமே அவங்கள்ட்ட கிடையாது. தேடி கண்டுபிடிச்சு பா ஏற்கனவே வரிசையில் இருக்கக்கூடிய அந்த பழைய ப்ராப்ளங்களை எடுத்து பேசுவது, பழைய குற்றச்சாட்டுகளை பேசுவதுதான் வாடிக்கை. அதனால கேட்கறவனுக்கு காது புளிச்சு போகும், நம்புறதுக்கு ஆள் இல்லை.
அடுத்தது ஜார்க்கண்ட், அந்த எலெக்ஷன் முடிவை பாஜக எப்படி பாக்குறீங்க?
ஜார்க்கண்டினுடைய முடிவு நம்ம வெளியில அரசியல்வாதி மாதிரி பேசணும்னா எங்களுக்கு பெரிய இழப்பு இல்லை. அரசியல்வாதி மாதிரி பேசினா பர்சன்டேஜை போட்டு குறையில, அதே ஓட்டை மெயின்டைன் பண்ணியிருக்கோம். சீட்டு ஒன்று ரெண்டு தான் குறைஞ்சிருக்கு, அதனால ஒன்றும் பெரிய நஷ்டம் இல்லை. இப்படி சொல்லி வந்து நம்ம நம்மளை நாமளே ஆறுதல் சொல்லிக் கொள்ளலாம். ஆஹ் யதார்த்தம் வந்து அவர்கள் ஆட்சியை பிடித்திருக்கிறார்கள், அவர்கள் ஏற்கனவே ஆட்சியில் இருந்தார்கள், அவர்கள் ஆட்சியை பிடித்திருக்கிறார்கள். நமக்கு பர்சன்டேஜா போட்டு ஒரு ஆறுதலுக்காக அது அப்படியே மெயின்டைன் ஆகுதுன்னு சொல்லலாம். ஆனால் பாஜக எப்படி இதை பார்க்கிறது, உள்ளுக்குள்ள ஒரு ஆர்கனைசேஷன் ஆள் என்கின்ற முறையில சொல்றேன், நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கிறது. இன்னும் கீழ் மட்டத்துல இறங்கி நிறைய வேலை செய்ய வேண்டியிருக்கிறது. ஆஹ் ஜார்க்கண்ட்ல இன்ஃபிலிட்ரேட்டர்ஸ், வெளி ஆஹ் நாட்டிலிருந்து அந்த பங்களாதேசி ஊடுருவல்காரர்கள், ட்ரைபல்ஸ் மதமாற்றம் முயற்சி செய்தவர்கள், இதை தேர்தல் நேரத்திலே குற்றம் சாட்டியிருக்கிறோம். அவையெல்லாம் உண்மைதான். அதை சரி செய்து ஜார்க்கண்டை நாம் தேசிய நீரோட்டத்தினுடைய பாதையிலே கொண்டு வந்துதான் ஆக வேண்டும். அதற்கு கீழே இறங்கி வேலை செய்யணும். அந்த வேலையை இனிமேல் செய்ய ஆரம்பிப்போம். எனவே ஜார்க்கண்ட் தோல்வி என்பது அரசியல் ரீதியாக பெரிய இம்பாக்டை உண்டு பண்ணாவிட்டாலும் கூட தேசத்தினுடைய நன்மை ஒற்றுமையை கருதி அதை நாம ஒன்றும் சரி செய்ய வேண்டிய நிலையில தான் இருக்கிறோம்.
இன்னொன்னு பெரிய ஒரு குற்றச்சாட்டு என்ன அவங்க மேல வைக்கப்படுதுன்னா, இலவசங்களை வந்து எதிர்ப்பது பாஜக. கோவிட்ல எல்லாருமே சொன்னாங்க கையில பணம் கொடுங்கன்னு, ஆனா தரமாட்டேன்னு இல இது ரேஷன் பொருட்கள் மட்டும் தந்து அதுல சாதித்தும் காண்பித்தீர்கள். ஆனா இப்ப நடந்த எலெக்ஷன்ல இந்த பெண்களுக்கு எப்படி இங்க தரப்படுதோ அதே போல பணம் கொடுத்து திசை மாறியதா பாஜக?
இதை கேட்கிறாங்கல்ல, கேட்கிறவங்களுக்கு ஏதாவது மாரல் ரைட் இருக்கா? காசு கொடுக்கறவன் கேட்கிறான், இலவசங்களை கொடுக்கறவன் கேட்கிறான். நான் மட்டும் கொடுப்பேன், நீ கொடுக்க கூடாதுங்கிறான். அவன் சொல்றது நானும் கொடுக்கல நீயும் கொடுக்கலன்னு சொல்லல, நான் மட்டும் கொடுக்கலாம், நீ கொடுக்க கூடாது. நான் கொடுப்பேன், கொடுத்து மக்களை மெஸ்மரிசம் பண்ணி பிரெயின் வாஷ் பண்ணி ஜெயிப்பேன், நீ பார்த்துக்கிட்டே இருக்கணும். நான் அயோக்கியத்தனம் பண்ணுவேன், நீ பண்ணக்கூடாது. என்ன நியாயங்க இது? ஆனா ஒரே ஒரு விஷயம், அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் தொண்ணூத்தி ஏழு பார்லிமெண்ட் எலெக்ஷன் அப்ப தொண்ணூத்தி எட்டுல நடந்து தொண்ணூத்தி ஏழுல ஒரு தடவை வந்துருச்சு, பதினோரு நாள்ல ஆட்சி போனது. அப்போது தேசத்தினுடைய இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்களே போறாங்களே வராங்களே, நாங்க ஒரு கூட்டத்துல கேட்டோம் அவரை. அப்போ அவர் சொன்னாரு, தேசத்தினுடைய இதே மாதிரி செல்பவர்களோடு நாமும் சேர்ந்து சென்று அவர்களை திருத்தி மாற்றி நம் மொழி கொண்டு வரணும். நீ தனியா ஓரமா நின்றுகிட்டு பண்ணேன்னா நடக்காது இது. You have to sail along with them, change them, correct them அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை சொன்னார். ஆகவே நாம வந்து இதை கொடுக்குறோம். அப்ப அதனால அவங்க தப்பு பண்றாங்க, நீங்க தப்பு பண்றீங்களா? அல்ல. பாரதிய ஜனதா கட்சி கொடுக்கின்ற இலவசங்கள் உண்மையான மக்களுக்கு போய் சேருகிறது, நூறு பர்சன்ட் போய் சேருது, கரப்ஷன் இல்லாம போய் சேருது. எனவே அரசனுடைய பணம் விரயமாகாமல் போய் சேர்கிறது. இல்ல இடைத்தரகர்கள் யாரும் கிடையாது. எனவே ஆன்லைன்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம், இதுல த்ரூ டிரான்ஸ்ஃபர்ஸ்ல. எனவே ஒரு விதத்தில் சரியான நபருக்கு அந்த அரசின் சலுகைகள் போய் சேருகிறது. இரண்டாவது, அவர்களை இப்ப அறுபத்தி ஏழு லட்சம் வறுமை கோட்டுக்கு கீழே இருந்தவங்களை நாம வந்து மேல கொண்டாந்துருக்கோம் இந்த ஸ்டடியில மகாராஷ்டிரால. அப்ப வறுமை கோட்டுக்கு மேல இருக்கக்கூடிய கீழே இருக்கக்கூடியவங்களை மேல கொண்டாந்ததுக்கு அப்புறம் அதை நிப்பாட்டிங்க. மக்கள் எல்லாரையும் சமமாக்கிய பிறகு இலவசங்களை நிறுத்துங்கள். இதுதான் வந்து வாஜ்பாய் அவர்கள் நமக்கு சொன்னது. அதே அந்த மாதிரி செய்வோம். இவர்கள் செய்கின்றவர்கள் நெஞ்சை தொட்டு சொல்லுங்கள், நாங்கள் மட்டும் செய்வோம், நீங்க செய்யக்கூடாதுங்கிறதுக்கு நாங்க எங்களுக்கு சொல்ல வேண்டிய மாரல் ரைட் உங்களுக்கு கிடையாது. எங்களை பொறுத்த மட்டும் நாங்கள் செய்வோம், எல்லோரும் சமநிலைக்கு வருகின்ற வரை அதை மக்கள் காசு மக்கள்கிட்டயே கொண்டு கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுவோம், செய்வோம். கேட்பவர்களுக்கு எந்தவித மாரல் ரைட்டும் கிடையாது. இந்த கேள்விக்கு இதற்கு மேல பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
இன்னொன்னு, அறுபது வருடம் கழித்து எதிர்கட்சி கூட இல்லாத ஒரு சட்டசபை அமைய போகுது மகாராஷ்டிரால. இந்த அளவுக்கு காங்கிரஸ் தோக்குறதுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க?
கைப்புண்ணுக்கு கண்ணாடியா வேணுமா வேணுமா உள்ளங்கை நெல்லுக்கனி போலங்கிற வார்த்தையெல்லாம் இருக்கு. ஆர்கனைசேஷன் கிடையாது, ஃப்ரீ பீஸ் கரப்ஷன், வெறும் குடும்ப அரசியல்காரர்கள் மட்டுமே இருந்து இருக்கக்கூடிய கட்சி. ஏன்னா நான் வந்து ஒரு ஆர்கனைசேஷன் ஆளா காங்கிரஸை பாக்குறேன் பிஜேபியில இருந்து. ஆர்கனைசேஷனே கிடையாது. நாங்க எத்தனை மாதிரியான இப்ப பயிற்சி முகாம், இது தேர்தல் நடத்துறோம் பிஜேபியில, உள்கட்சி தேர்தல். இது வரலும் நாலு வருஷம் போட்டாச்சு.
கீழே வந்து உறுப்பினர் சேர்ப்பது எப்படி, அதுக்கு ஒரு ஒர்க் ஷாப். அதுக்கப்புறம் வந்து தீவிர உறுப்பினர் சேர்ப்பு, அதுக்கு ஒரு ஒர்க் ஷாப். கிளை தேர்தல் தேர்தல், அதுக்கு ஒரு ஒர்க் ஷாப். நாளைக்கு மறுபடியும் கரூர்ல வந்து மண்டல் தலைவர் தேர்தல். அமைப்பை செதுக்கி செதுக்கி பயிற்சி கொடுத்தவர்களை முன்னுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இந்த மாதிரி எந்த ஏற்பாடும் கிடையாது காங்கிரஸ் கட்சியில. வந்தவன் தடி எடுத்தவன் தண்டல்காரன். இப்படி இருந்தால் அந்த இயக்கத்தினுடைய இறுதி இப்படித்தான் ஆகும், இப்படித்தான் முடிவு வரும். அதனால அவர்கள் எதிர்கட்சியாக இப்போது இல்லாமல் இருக்கிறார்கள், அந்தஸ்தை இழந்திருக்கிறார்கள். இனி கட்சி என்கின்ற அந்தஸ்து இல்லாமல் அடுத்தாப்புல போவார்கள். இது ஆரூடம் அல்ல, இப்படி செய்தால் இப்படித்தான் நடக்கும் என்பதற்கான கண் முன்னால் இருக்கிற உதாரணம்.
நானூறு இலக்குன்னு பாராளுமன்ற தேர்தலில் நீங்க எதிர் எதிர்கொண்டீங்க. பட் அது ஆனா நானூறு எட்டலை. அப்ப என்ன சொன்னாங்கன்னா மோடி அலை வந்து மங்க ஆரம்பிச்சிருச்சுன்னாங்க. பட் இப்ப வர அந்த தேர்தல்கள், மாநில தேர்தல்கள் எல்லாமே மீண்டும் பாஜக மூணாவது தடவை ரெண்டாவது தடவை ஆட்சி அமைக்கிறப்ப அந்த மோடி அலை திருப்பியும் புற்றுணர்ச்சி பெற்றது நம்புறீங்களா?
நான் வந்து நான் வந்து ஒரு பொலிட்டிக்கல் சயின்ஸ் கிராஜுவேட், அரசியல ரொம்ப வருஷமா இருக்கேன். Politics is really science. அதுல வந்து செய்ய வேண்டியதை செய்ய வேண்டிய முறைப்படி நாம் செய்து கொண்டே போனோம் என்று சொன்னால் நாம் நினைக்கின்ற ரிசல்ட் உறுதியாக வரும். சில நேரங்கள்ல அலை என்கின்ற வேவ் வரும். அப்படி வருகின்ற போது இது பொய்யாகும். வெளியில ஆயிரம் கிளைம் பண்ணலாம், உள்ளுக்குள்ளார வந்து எந்தெந்த தேர்தலில் நாம் பணிபுரிந்தோம் என்பது நமக்கு தெரியும். அப்ப ரிசல்ட் வந்துச்சுன்னா அந்த ரிசல்ட்டுக்கு நம்ம பணிக்கு இடையில ஒரு லிங்க் போட்டு பார்த்தோம்னா நிச்சயமாக மாறுபாடு வேறுபாடுகள் இருக்கும். அதை அந்த நேரத்துல தெரியாம இருக்கிறதுனால தான் அதை நம்ம கரெக்ஷன் பண்ணல. தேர்தலுக்கு பின்னால தெரிஞ்சோன்னு கரெக்ஷன் பண்ணிக்கணும். அந்த வகையில பார்லிமெண்ட் தேர்தலிலே நாம் என்னென்ன விஷயங்களிலே கோட்டை விட்டோமோ அதை சரி செய்தோம். இப்போது இனி அந்த வகையிலே ஒவ்வொரு விஷயமாக எடுத்து சரி செய்து கொண்டே போவோம். அதனால எதிர்பார்க்கின்ற விஷயங்களை எதிர்பார்க்காமல் போகின்ற நிலைமை ஏற்படாது. ஐநூறு, நானூறு, முந்நூறு என்று டார்கெட் வச்சு இருநூத்தி எழுபத்தஞ்சு, முன்னூத்தி இருபத்தஞ்சு அந்த மாதிரி முந்நூறுக்கு வரலாம். ஆனால் முந்நூறு வச்சு அது வந்து நூறுக்கும் ஐம்பதுக்கும் வரக்கூடிய நிலைமை ஏற்படாது. அந்த வகையிலே எங்களுடைய திட்டங்களை நாங்கள் தயாரித்து வைத்திருக்கிறோம், கொண்டு செல்லுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் எங்கள் செயல்பாட்டிலே ஒரு விதிவிலக்கு. அந்த காரணங்களை எல்லாம் படித்து தெரிந்து கொண்டு சரி செய்து கொண்டிருக்கிறோம். அதனாலதான் இவ்வளவு உறுதியாக சொல்லுகிறோம்.
காணொலியில இறுதியான கேள்வியா, இந்த மகாராஷ்டிரா போன்ற தேர்தல்களோட எதிரொலி வருகிற இருபத்தி ஆறு தமிழகத்துல எதிரொலிக்குமா?
எதிரொலிக்குமானா எதிரொலிக்கும்னா அதுவா எதிரொலிக்காது. நாம வந்து எதிரொலிக்க வைத்தால் தான் எதிரொலிக்கும். தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் அஜெண்டால மிக முக்கியமான ஒரு இடத்துல இப்போது இருக்கிறது, கடந்த நான்கு ஆண்டு காலமாக. அதனால இந்த திராவிட கட்சிகளினுடைய ஆட்சியில ஆய்ந்து ஓய்ந்து தேய்ந்து மாய்ந்து போய் கொண்டிருக்கிற தமிழ் மக்கள் இப்போது புரிந்து கொள்ள ஆரம்பிக்கிற ஆரம்பித்து விட்டார்கள். அதனால இருபத்தி ஆறு தேர்தலில் நாங்கள் வந்து ஆர்கனைசேஷன் ரீதியாக, சயின்டிபிக்காக, கொள்கை ரீதியாக மிக திட்டமிட்டு வேலை செய்து கொண்டிருக்கிறோம். அதனால இருபத்தி ஆறு தமிழகத்தை நோக்கிய எங்களுடைய இலக்கு. இவ்வளவு நாள் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய திராவிட மாயை அழிக்கப் போகிறார்களா, முடியாமல் போகுமா, முடியுமா, அதை மாற்ற வேண்டுமே என்று காத்து கொண்டிருக்கிற மக்களுக்கு விடிவு காலத்தை உண்டாக்குவோம். தமிழகம் தேசியத்தின் பக்கம் வருவதற்கு எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறோம். அது நடக்கும். அதற்கான பணியை துவக்கி வெகு தூரம் வந்திருக்கிறோம்.
கண்டிப்பா பொறுத்து வந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
வணக்கம், நன்றி.